Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, whatsapp ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்து பார்க்குற புதிய வசதி வந்து whatsapp நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது பெரிய ஒரு அப்டேட்டு. அதாவது வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்துட்டு கூகுள் பே, பேடிஎம்மு, இன்ஸ்டாகிராமு சில இதில் மட்டும்தான் வந்துட்டு whatsapp பை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாத ஆப்ஷன்லாம் இருந்தது. இப்போ whatsappலேயும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போது whatsappல் முன்னாடி வந்துட்டு இந்த ஆப்ஷன் கிடையாது. அதாவது எப்படின்னா, தன்னோட கான்டாக்டில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்து காட்டணும், மற்றவங்களுக்கு காட்டக்கூடாது அப்படின்னு ஆப்ஷன்லாம் இருந்தது. சில பேர் வந்துட்டு இதை வந்து அன்யூசஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இப்போ வந்துட்டு whatsapp வந்து இந்த இதை எடுத்திருக்காங்க. குறுந்தகவல்களை பரிமாறிக்கொள்கிற நோக்கத்தோடு தான் அறிமுகப்படுத்தின whatsapp செயலியை வந்து இப்போ வந்து அலுவலகத்தோட பாதி வேலையை வந்துட்டு நம்ம இருந்த இடத்துலேருந்தே முடிக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. குறிப்பாக அந்த செயலி வந்துட்டு மெட்டா குழுமத்துக்கு கீழே வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு தினமும் வந்துட்டு நிறைய update எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படி அந்த அப்டேட்டில் வந்துட்டு இது ஒரு இம்பார்ட்டண்டான update வந்து இந்த இது மெட்டா நிறுவனம் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, whatsappல் பயனர்கள் ப்ரொஃபைல் கொடுத்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு update வந்து கொடுத்துருக்காங்க. விருப்பப்பட்ட whatsapp பயனர்களுக்கு மட்டும்தான் காட்டுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து யாருக்குமே காட்டாத மாதிரியும் எடுக்கவும் முடியாத மாதிரியும் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. இந்த வசதி வந்து பாதுகாப்பு உறுதி செய்கிறதுக்காகவும் அனுமதியின்றி அதாவது ப்ரொஃபைல் பிக்சர் வந்து எடுக்கக்கூடாததுக்காகவும் வச்சுருக்காங்க. இது வந்துட்டு இப்போதைக்கு வந்துட்டு ஆண்ட்ராய்ட்ஸை யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே வந்துட்டு இந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து கிடைக்க போகுது. விரைவில் வந்துட்டு ஐஃபோன் யூசர்ஸ்க்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மெட்டா நிறுவனத்துலேருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. இனிமேல் நம்ம ப்ரொஃபைல் பிக்சர் வந்து வைக்கணும் வச்சுக்கலாம், அது வந்து யாராவது எடுத்துருவாங்களோ இல்லையான்னு சொல்லிட்டு பயப்பட வேணாம். இனிமேல் தாராளமாக வந்துட்டு whatsappல் வந்து வைக்கலாம், யாராலையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது. அந்த ஆப்ஷனை வந்துட்டு மெட்டா நிறுவனம் whatsappல் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.